Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட பொது தமிழ் அண்டு பொதறிவு கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பொது தமிழ் வந்து எஸ்டர்டேயோட ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஜிகேயில் வந்து இன்னும் ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜிகே சீரிஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இது பார்ட் செவன்டீன் வீடியோ. இதுலேயுமே வந்து நம்ம ஆப்டிடியூட் தவிர்த்து மீதி இருக்கிற கொஷின்ஸ் வந்து நம்ம, அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம். இதுவும் பார்த்துட்டோன்னா முன்ன ஃபோர் ஆர் ஃபோர் பார்ட் இல்லைனா ஃபைவ் பார்ட்குள்ளே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இதுவும் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு நம்ம குரூப் ஃபோரும் குரூப் ஃபோரோட கொஷின்ஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மிக குறைந்த கல்வியறிவு விகிதம் டேஸ் மாநிலத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மிக குறைந்த கல்வியறிவு விகிதம் டேஸ் மாநிலத்தில் இருந்தது. பீகார் மாநிலத்தில் இருந்தது. பீகார் மாநிலம். அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி மையத்தின் தலைவர். அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் பிரதம மந்திரி. பிரதம மந்திரி. அடுத்து சரியான விடையினை தேர்ந்தெடுக்கவும். அரசாங்கத்தின் வருவாயின் ஆதாரங்கள். அரசாங்கத்தின் வருவாயின் ஆதாரங்கள் ஒன்று ரெண்டு மூணுமே. வரி வருவாய், வரியில்லா வருவாய், பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி. வரி வருவாய், வரியில்லா வருவாய், பொதுத்துறை நிறுவனங்களின் உபரி. அடுத்து நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர். நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர். அடுத்த வினா, தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எப்பொழுது வெளியிட்டார்? தென்னி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எப்பொழுது வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்திஜி எந்த பட்டத்தை திருப்பி அளித்தார்? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்திஜி எந்த பட்டத்தை திருப்பி அளித்தார்? கெய்சர் he Hind. Kaiser he Hind. தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ராஜாஜி. ராஜாஜி. அடுத்து அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி இந்திய குடியரசுக் கட்சி. அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி இந்திய குடியரசுக் கட்சி. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது? இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது? கல்கத்தா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. கல்கத்தா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. தன்னாட்சி தத்துவமான இந்தியா இந்தியர்க்கே என்னும் கூற்றை முதலில் வெளியிட்டவர். தன்னாட்சி தத்துவமான இந்தியா இந்தியர்க்கே என்னும் கூற்றை முதலில் வெளியிட்டவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி. அடுத்து காமராசரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராசரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. கோடிட்ட இடத்தை நிரப்புக.
சீன மிசரம் யவனகரம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசி கலை நாணம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. சீன மிசரம் யவனகரம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசி கலை நாணம் படை தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. செந்தமிழ் தேனீ சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதைக் குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் யார்? செந்தமிழ் தேனீ சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதைக் குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் பாரதியார், பாரதிதாசன். பாரதியார், பாரதிதாசன். இராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரில் அழைக்கப்படுபவர் அனுமன் அவர்கள். அனுமன் அவர்கள். இராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் அனுமன் அவர்கள். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர்? தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார் அவர்கள். சி என் அண்ணாதுரை அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் யார்? சி என் அண்ணாதுரை அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் கோவிந்தசாமி. கோவிந்தசாமி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழில் செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழில் செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் doctor P Subrayan. Doctor P Subbarayan. அடுத்து நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம். நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம் பதிமூணு ஆண்டுகள். பதிமூணு ஆண்டுகள். நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம் பதிமூணு ஆண்டுகள். கோடிட்ட இடத்தை நிரப்புக. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் டேஸ் உடைத்து இவ்வுலகு. நெருதல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் டேஸ் உடைத்து இவ்வுலகு. பெருமை. பெருமை. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு இக்குறள் கூறும் இடைவிடாத கடமை எது? விருந்தோம்பல். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு இக்குறள் கூறும் இடைவிடாத கடமை விருந்தோம்பல். அடுத்து அறிவுடையவரின் நட்பு பிறைமதி போல நிறைந்து வருவது என வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி தேய்வதை போன்றது என கூறுகிறார்? அறிவுடையவரின் நட்பு பிறைமதி போல நிறைந்து வருவது என கூறும் வள்ளுவர் யாருடைய நட்பு முழுமதி தேய்வதை போன்றது என கூறுகிறார்? அறிவில்லாதவர் நட்பு. அறிவில்லாதவர் நட்பு. எல்லா பொருளும் இதன் பாலுள இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் என்று திருக்குறள் சிறப்பிப்பவர் யார்? எல்லா பொருளும் இதன் பாலுள இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் என்று திருக்குறளை சிறப்பிப்பவர் யார்னா மதுரை தமிழ்நாகனார். மதுரை தமிழ்நாகனார். கிண்டலாக அறிவுரை சொல்கின்ற ஒரு வகை வாய்மொழி இலக்கியத்தின் பெயர். கிண்டலாக அறிவுரை சொல்கின்ற ஒரு வகை வாய்மொழி இலக்கியத்தின் பெயர் சொலவடை. சொலவடை. திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் யார்? திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் குமரகுருபரர். குமரகுருபரர். பத்துப்பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள்? பத்துப்பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள்? அகநூல்கள். அகநூல்கள். இந்திய மருந்து என கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிராட்டிஸ் கூறிய பொருள். இந்திய மருந்து என கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிராட்டிஸ் கூறிய பொருள் மிளகு. மிளகு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது பணிகள். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது பணிகள், சர்வீஸ். அடுத்து A S H A stands for A S H A stands for அங்கீகரிக்கப்பட்ட சமூக சுகாதார செயல்பாட்டாளர். அங்கீகரிக்கப்பட்ட சமூக சுகாதார செயல்பாட்டாளர். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பெண்களின் சமூக நீதிக்காக வழங்கப்பட்டுள்ள உரிமைகளை அதன் அரசியலமைப்பு பிரிவுகளோடு பொருத்துக. கீழ்கண்டவற்றில் பெண்களின் சமூக நீதிக்காக வழங்கப்பட்டுள்ள உரிமைகளை அதன் அரசியலமைப்பு பிரிவுகளோடு பொருத்துக. உட்பிரிவு பதினாலு சம உரிமை. உட்பிரிவு பதினாலு சம உரிமை. ஆர்டிகல் பதினாலு வந்து சம உரிமை. ஆர்டிகல் பதினைந்து பாகுபாடின்மை. ஆர்டிகல் பதினாறு வேலைவாய்ப்பில் சமவாய்ப்பு. ஆர்டிகல் பத்தொம்போது பேச்சுரிமை. ஆர்டிகல் பதினாலு சம உரிமை, ஆர்டிகல் பதினைந்து பாகுபாடின்மை, உட்பிரிவு அதாவது ஆர்டிகல் பதினாறு வேலைவாய்ப்பில் சமவாய்ப்பு, ஆர்டிகல் பத்தொம்போது பேச்சுரிமை. மதிய உண மதிய சத்துணவு திட்டத்தில் வாரத்திற்கு ஐந்து முட்டைகள், வாழைப்பழங்கள் என அறிமுகப்படுத்திய முதலமைச்சரை கண்டறிக. மதிய உண மதிய சத்துணவு திட்டத்தில் வாரத்திற்கு ஐந்து முட்டைகள், வாழைப்பழங்கள் என அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்கள். தமிழ்நாடு எதில் வளமானது? மனித வளம். தமிழ்நாடு எதில் வளமானது? மனித வளம்.
கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணமும் சரி, சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட த மாநிலம் தமிழ்நாடு. இம்மாநிலம் மிக உயர்ந்த தரமான கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. இந்தியாவிலேயே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. இம்மாநிலம் மிக உயர்ந்த தரமான கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. நிகழ்வுகள் கொடுத்துருக்காங்க, வருடம் கொடுத்துருக்காங்க. நிகழ்வுகள், வருடம். தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தேசிய மருத்துவ குழு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தேசிய மருத்துவ குழு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சத்திய ஷோடா சமாஜ் அமைப்பின் நிறுவனர் யார்? சத்திய ஷோடா சமாஜ் அமைப்பின் நிறுவனர் ஜோதிராவ் பூலே. ஜோதிராவ் பூலே. ஆதி திராவிட மகாஜன சபை என்று பின் நாட்களில் அழைக்கப்பட்ட பறையர் மகாஜன சபையை தோற்றுவித்து வழிநடத்தியவர் யார்? ஆதி திராவிட மகாஜன சபை என்று பின் நாட்களில் அழைக்கப்பட்ட பறையர் மகாஜன சபையை தோற்றுவித்து வழிநடத்தியவர் இரட்டைமலை சீனிவாசன். இரட்டைமலை சீனிவாசன். மனிதவள மேம்பாட்டு புள்ளியியல் அமர்த்தியா சென் குறிப்பிட்ட திறன்கள் அணுகுமுறையானது டேஸை புரிந்து கொள்வதற்கு உருவாக்கப்பட்டது. மனிதவள மேம்பாட்டு புள்ளியியல் அமர்த்தியா சென் குறிப்பிட்ட திறன்கள் அணுகுமுறையானது டேஸை புரிந்து கொள்வதற்கு உருவாக்கப்பட்டது. மனித நல வாழ்வு. மனித நல வாழ்வு. அடுத்த வினா, ஒரே நேரத்தில் இரு பகடைகள். இது மேக்ஸ் கொஷின். ஓகே, அதை அடுத்து விட்டுடலாம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அறிவியல் முறையை படிக்கும் சரியான வரிசையை தேர்வு செய்யவும். அறிவியல் முறையை படிக்கும் சரியான வரிசை மூணு ரெண்டு ஒன்று நாலு. ஃபஸ்ட்டு கவனிப்பு, கருதுகோள், அனுபவ சோதனை, லாஸ்ட்டாக முடிவுரை. கவனிப்பு, கருதுகோள், அனுபவ சோதனை, அப்புறம் முடிவுரை. அடுத்து அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர். அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர் நேரு கண்டறிந்த இந்தியா. நேரு கண்டறிந்த இந்தியா. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர் நேரு. எதுலனா கண்டறிந்த இந்தியா, டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் வந்து நேரு யூஸ் பண்ணியிருப்பார். அடுத்து அறிவியலை கற்றுக்கொள்வதன் மூலம் தேர்ச்சி பெறக்கூடிய திறன்கள். அறிவியலை கற்றுக்கொள்வதன் மூலம் தேர்ச்சி பெறக்கூடிய திறன்கள் படைப்பாற்றல் மற்றும் ஆர்வம். படைப்பாற்றல் மற்றும் ஆர்வம்.
அடுத்து புரோகேரியாட்டுகள் டேஸ் ராஜ்யத்தில் உள்ளடக்கியது. புரோகேரியாட்டுகள் ரே டேஸ் ராஜ்யத்தில் உள்ளடக்கியது. மொனிரா. மொனிரா. பின்வருவனவற்றில் எந்த ஒன்று கடல் சூழல் அமைப்பில் இல்லாதது? பின்வருவனவற்றில் எந்த ஒன்று கடல் சூழல் அமைப்பில் இல்லாதது? ஏரி. ஏரி. கீழ்காணும் நோய்களில் எது பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் நோய் அல்ல? கீழ்காணும் நோய்களில் எது பாக்டீரியாவினால் ஏற்படுத்தும் நோய் அல்ல? பொன்னுக்கு வீங்கி. பொன்னுக்கு வீங்கி. பகுத்தறிவுடன் சிந்தித்தல் என்பது கடந்த அனுபவத்தை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். கடந்த அனுபவத்தை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். அடுத்து பின்வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களை காலவரிசைப்படி வரிசைப்படுத்துக. பின்வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களை காலவரிசைப்படி வரிசைப்படுத்துக. நவீன் சாவ்லா, அடுத்து சுனில் அரோரா, அடுத்து சுஷில் சந்திரா, லாஸ்ட் ராஜீவ்குமார். நவீன் சாவ்லா, சுனில் அரோரா, சுஷில் சந்திரா, ராஜீவ்குமார். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களுக்குள் மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்களுக்குள் மக்களவையில் அதிகமான இடங்களை பெற்ற மாநிலம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதியியலுக்கான நோபல் பரிசு டேஸுக்காக வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதியியலுக்கான நோபல் பரிசு டேஸுக்காக வழங்கப்பட்டது. ரைபோசோமின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு பற்றிய ஆய்வுகள். ரைபோசோமின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு பற்றிய ஆய்வுகள். ரைபோசோமின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு பற்றிய ஆய்வுகள். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பூமியை சுற்றி வரும் பத்து சென்டிமீட்டர் அளவுள்ள பொருட்களை கண்காணிக்க முதல் வணிக விண்வெளி சூழ்நிலை விழிப்புணர்வு கண்காணிப்பகம் அமைக்கப்பட்டு உள்ளது? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பூமியை சுற்றி வரும் பத்து சென்டிமீட்டர் அளவுள்ள பொருட்களை கண்காணிக்க முதல் வணிக விண்வெளி சூழ்நிலை விழிப்புணர்வு கண்காணிப்பகம் அமை அமைக்கப்பட்டுள்ளதுன்னா உத்தரகாண்ட். உத்தரகாண்ட். மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. டேஸ் மூலம் கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வேலை மற்றும் ஊதியம் உறுதி செய்யப்படுகிறது. டேஸ் மூலம் கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வேலை மற்றும் ஊதியம் உறுதி செய்யப்படுகிறது. எம்ஜிஎன்ஆர்இஜிஏ. எம்ஜிஎன்ஆர்இஜிஏ. யுஎன்எஃப்சிசிசிக்கான கட்சிகளின் மாநாட்டின் இருபத்தி ஏழாவது அமர்வு எகிப்தில் உள்ள ஷாம் எல் ஷேக்கில் ஆறு டு பதினெட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இரண்டு வரை எதன் காரணமாக நடத்தப்படுகிறது? காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம்.
தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் ஹூப்ளியில் இருக்குது. தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் ஹூப்ளி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் தரமிக்க நிலக்கரி என அறியப்படுவது எது? கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் தரமிக்க நிலக்கரி என அறியப்படுவது அனல்மிகு நிலக்கரி. அனல்மிகு நிலக்கரி. எந்த வகை இரும்பு தாது இரும்பு ஆக்சைடு என அழைக்கப்படுகிறது? எந்த வகை இரும்பு தாது இரும்பு ஆக்சைடு என அழைக்கப்படுகிறது? ஹேமடைட். ஹேமடைட். அடுத்து இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் ஜெனரல். இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் general H E Blandford. H E Blandford. Jet காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? ஜெட் காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? கோடை மற்றும் குளிர்காலம். கோடை மற்றும் குளிர்காலம். குப்த ஆட்சியாளர்களை காலவரிசைப்படி அடுக்குக. குப்த ஆட்சியாளர்களை காலவரிசைப்படி அடுக்குக. ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அடுத்து சமுத்திரகுப்தர், அடுத்து ராமகுப்தர், அடுத்து இரண்டாம் குமாரகுப்தர். ஸ்ரீகுப்தர், சமுத்திரகுப்தர், ராமகுப்தர், இரண்டாம் குமாரகுப்தர். அடுத்து அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதசார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதசார்பற்ற அரசு பற்றிய கருத்துகளில் பொருத்தமற்றது எது? அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதசார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதசார்பற்ற அரசு பற்றிய கருத்துகளில் பொருத்தமற்றது எது? அதன் சில கருத்துகள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. அதன் சில கருத்துகள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. கீழ்குறிப்பிடப்படுவற்றுள் பழைய தற் கற்காலத்தில் வராத இடம் எது? கீழ்குறிப்பிடப்படுவற்றில் பழைய கற்காலத்தில் வராத இடம் சேலம். சேலம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை அதனுடன் தொடர்புடைய காலத்தோடு பொருத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை அதனுடன் தொடர்புடைய காலத்தோடு பொருத்துக. இரும்பின் கண்டுபிடிப்பு ஆரியர்கள். இரும்பின் கண்டுபிடிப்பு ஆரியர்கள். வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு சிந்து சமவெளி பண்பாடு. வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு சிந்து சமவெளி பண்பாடு. விவசாயத்தின் துவக்கம் புதிய கற்காலம். விவசாயத்தின் துவக்கம் புதிய கற்காலம். தீயின் கண்டுபிடிப்பு இடைக்காலம். தீயின் கண்டுபிடிப்பு இடைக்காலம். இரும்பின் கண்டுபிடிப்பு ஆரியர்கள். வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு சிந்து சமவெளி பண்பாடு. விவசாயத்தின் துவக்கம் புதிய கற்காலம். தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலம்.
இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய அரசியல் சாசன திருத்த சட்டம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய அரசியல் சாசன திருத்த சட்டம் நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சாசன திருத்த சட்டம். நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சாசன திருத்த சட்டம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள போர்களை அவை நடந்த வருடத்தோடு பொருத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள போர்களை அவை நடந்த வருடத்தோடு பொருத்த பொருத்துக. முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு. முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை எது? சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை ஃபஸ்ட்டு ஹரப்பா, அடுத்து மொஹஞ்சதாரோ, அதுக்கப்புறம் ச சங்குதரோ, நாலாவது லோத்தல். ஃபஸ்ட்டு ஹரப்பா, ரெண்டாவது மொஹஞ்சதாரோ, நா மூணாவது சன்குதரோ, நாலாவது லோத்தல். அடுத்து ஆம்புட்ஸ்மேன் என்னும் அமைப்பை முதலில் உருவாக்கிய நாடு. ஆம்புட்ஸ்மேன் என்னும் அமைப்பை முதலில் உருவாக்கிய நாடு ஸ்வீடன். ஸ்வீடன். கீழ்வருவனவற்றுள் எது எவை உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையற்றது? கீழ்வருவனவற்றுள் எது எவை உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையற்றதுன்னா மூணு மட்டும் தேவையில்லை. அடுத்து பாருங்கள், மூணு மட்டும் தேவையில்லை, ஒன்று ரெண்டு தேவையாக இருக்கணும். இந்திய குடிமகனாக இருத்தல், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் நீதிபதியாக பணியாற்றியிருக்கணும். இது ரெண்டும் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தேவையானது. தேவையற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிமன்றங்களில் தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு வழக்கறிஞர், இது வந்து தேவையில்லாதது. அடுத்து அடுத்து பார்க்கலாம். இந்திய அரசமைப்பு விதி இரநூத்தி அறுபத்தி நாலு முதல் முந்நூறு ஏ வரை பகுதி டேஸில் அடங்கும். அரசியலமைப்பு விதி இரநூத்தி அறுபத்தி நாலு மற்றும் முந்நூறு ஏ வரை பகுதி டேஸில் அடங்கும். பனிரெண்டில். அடுத்து கீழே உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தவறான இணை தேர்ந்தெடு. கீழே உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தவறான இணை தேர்ந்தெடு. சி மட்டும் தவறானது. மதராஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறானது.
பி பாருங்கள், கர்நாடகா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, அது சரி. கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதுவும் சரி. மது மெட்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, கர்நாடகா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மாநிலங்களவை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவைனா ஒன்று மற்றும் ரெண்டு, ஒன்று மற்றும் சரியானவை. இது ஒரு நிரந்தரமான அவை. மாநிலங்களவை வந்து நிரந்தரமான அவை. ஒவ்வொரு இரண்டு ஆண்டின் முடிவிலும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுகின்றன. ரெண்டுமே கரெக்டு. அடுத்து பின்வரும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? பின்வரும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதித்தமைத்துள்ள நெறிமுறைப்படி அன்றி வேறு எவ்வகையிலும் பறிக்கப்படுதல் ஆகாது. இங்ஙனம் கூறும் இந்திய அரசமைப்பு விதி ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று. ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதித்தமைத்துள்ள நெறிமுறைப்படி அன்றி வேறு எவ்வகையிலும் பறிக்கப்படுதல் ஆகாது. இங்ஙனம் கூறும் இந்திய அரசமைப்பு விதி ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது? கீழ்கண்ட எந்த நாட்டு அரசமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகமுறை பெரும்பகுதி ஒத்துள்ளதுன்னா அமெரிக்க அரசமைப்பு. அமெரிக்க அரசமைப்பு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா இந்த பொது அறிவு சீரீஸில் இன்னும் ஒரு ஃபோர் வீடியோ ஃபோர் வீடியோஸ் வரும்னு நினைக்கிறேன். அது பார்ட் செவன்டீன். இன்னும் ஒரு த்ரீ பார்ட் இல்லைனா ஃபோர் பார்ட்டுக்குள்ளே இந்த ஜிகேவை ஃபினிஷ் பண்ணிடலாம். நம்ம தமிழும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த ஜிகே ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம குரூப் ஃபோர் சீரீஸ் போயிடலாம். அவ்வளோதாங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.